கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்பம் சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்லாம் சொல்லிட்டானுங்க. எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, கோமணம் கட்டுன்னு உட்காந்துக்கிறியே, ஒருத்தங்கிட்ட போய் கோமணம் கட்டுன்னு உட்காந்துக்கிறியே, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரு அப்படின்னு பார்த்தான். பட்டு பட்டு இந்த இவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. நீங்களாம் சிற்றின்பத்தில் இருக்கிறீங்க, நான் எப்படிக்கிறேன்? நீங்களும் அவமானப்பட்டு என்ன பண்ணிட்டீங்க? ஆமாம் பொழுது. இன்னைக்கு காலைல கூட ஒரு நண்பர் பேசின போது சொன்னார், மாதிரி 7 சக்கரங்களாம் பேசி வெளி முகாந்திரமாக போனால் எனர்ஜி எல்லாம் லாஸ் ஆகிடுது. மூலாதாரத்துலேருந்து என்ன பண்ணான் ஒருத்தன் சொல்லவே சொல்லிட்டான், உன் விந்தை நீ அப்படியே கட்டுப்படுத்திட்டான்னா 12 வருஷத்துக்கு தண்ணில் போட்டாலும் என்ன ஆகிடுவே? ஒன்றும் ஆக மாட்டேன். அது மாதிரி ஊரில் எவனா 12 வருஷம் கம்முன்னு நிறுத்தி வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? முடியும். பக்கா ஆம்பளை இருந்தால் தெரியும் நான் சொல்கிறது. அது 49 நாள் அதுவே ஊற்றிடும். ஆமாம். நேற்று ராத்திரி உங்கள் அம்மா தான், நேற்று ராத்திரி உங்கள் ஆயா, அதுக்கு முந்தான் நேற்று உங்கள் பாட்டி, இதை கொள்ளு பேரன் கொள்ளு பாட்டிலாம் போய் நிற்கும். பாட்டுங்கெல்லாம் கேட்கும் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஆல்மா தேவதை வந்து டான்ஸ் ஆடுவா. மறுநாள் காலைல பார்த்து தேவதையை கூட போயிட்டுருப்ப. ஜெட்டி போட்டு தூங்கினேன்னா ஜெட்டி ஈரமாகும், லுங்கி போட்டு தூங்கினா லுங்கி ஈரமாகும். சார்ஜ் அது மாதிரி எதனா போட்டுருந்தேன்னா கொஞ்சம் கஷ்டம். ஆ மொத்தத்தில் என்ன ஆகிடா? பெரும்பகுதி மனிதர்கள் பொம்பளை இல்லைனா கூட பாத்ரூமில் போய் ஏதோ ஒன்று பண்ணிப்பான். 12 வருஷம் நிறுத்தி நிற்பானுங்க, ஏமாற்றிக்கிறானுங்க. என்னன்னு சொல்லியே நீ எல்லாம் சிற்றின்பவாதி, என்ன யார் கோமணம் கட்டினா இல்லையா? நம்ம பேஜனாகிட்டோம். ஆமாம் தானே, நம்ம இவ்வளோ சம்பாரிச்சு நிம்மதியாக இல்லை, அவன் நிம்மதியாகிறான்ட்டு சும்மா சொல்லிக்கிறது என்னான்ட்டே. நான் எப்படிக்கிறேன்? நிம்மதியாகவும் நல்லாவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கிறேன். நீங்களாம் எப்படிக்கிறீங்க? பணத்தை யார் பணத்தை எடுத்து போய் கொடுக்குறது அவருக்கு? நம்ம தான் ஒரு 10 100 குத்து வாழ வச்சுங்கிறோம். அவர் எப்படிக்கிறாரு? பேரின்பமாகிறார். நீ எப்படிக்கிற? புரியுதா? கொடுக்குற நீ எப்படிக்கிற? சிற்றின்பத்தில் இருக்கிற அவரு அவர் மகான் ஆயிட்டாரு. நீ கைரிச்சா இழுத்து பொண்டாட்டி புள்ளியை காப்பாற்றி நல்லா வாழ்ந்துக்கிற நீ யாரு? குடும்பஸ்தன், குடியானவன், ஏழை, விவசாயி, உதவாதவன், பாதிக்கப்பட்டவன், அப்பாவி, அப்ராணி. அவர் யாரு? உங்ககிட்ட இருந்து காசு வாங்கி வந்து வாழ்ந்துங்கிறவர் அவர் யார்? யா மகான், வள்ளல், வள்ளல் பெருமானார், வள்ளல் வள்ளல் அப்படியே வாழ வந்தவர். கொடுத்து கொடுத்து அவர் கரம் என்ன ஆயிடுச்சே, செவந்துச்சு. எங்கேருந்து குத்தாரு?
நோக்கு தேடி பிடிச்சி வண்டி இழுத்தான், அவன் கை செவந்து போச்சா, கொடுத்து செவந்துச்சா? கொடுத்து செவந்தவன் எங்கேருந்து எத்தான், யாருக்கிட்ட இருந்து எத்தான்? கேள்வியே கேட்கல. இந்த பேரின்பம் சிற்றின்பம்லாம் இன்பமற்ற யோகி நான் ஏற்கனவே சொல்லியும் வச்சுக்கிறேன். நான் அந்த வீடியோ பார்த்தா அவர் அதை கேள்வி கேட்டுக்கிறார். அப்போ ஞானம் வந்தா பேரின்பம் இல்லையான்னா, ஞானம் வந்தால் இன்பமே இல்லை, நன்றி உணர்வு தான் இருக்குது. அதில் சொல்லியும் முச்சி வச்சுக்கிறேன். ஞானம் வந்தா என்ன தான் இருக்குது? நன்றி உணர்வு மட்டும்தான் இருக்குது. ஐயோ கடவுளே, எனக்கு காட்சி தந்தியா, நான் உன்னை புரிஞ்சுனேனா, உண்மைதானா, நீ இப்படி தானா இருக்கிற? அப்போ நீ இவ்வளோ பண்ணிட்டு ஒன்றும் இல்லாமல் இருப்ப, உனக்கு ஒரு உடம்பு கொடுத்துட்டு என்ன ஆட விடுவே நீ? யார? கடவுள் அவமானம் போடுவா. டேய், இதை ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லாத வாடா. அதே நான் என்ன பண்ணிட்டு போகிறேன், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான ஒரு உத்தியா கையாண்டுட்டு நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? எனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணலாம்? கடவுள் தெரியவா கோடி விடுன்னலாம். அப்படி தான் 500லேருந்து இது வரைக்கும் இங்கே வந்து நிற்கிது. எவ்வளோ பீஸுலாம் வர போட்டுன்னு இருப்பானுங்க அப்பப்போ நான் பேசுறதுக்கெல்லாம். பீஸு என்ன பீஸு, நீயே பீஸ் தான் எனக்கு, நீயே யார் தான் டோட்டலாக நீயே எனக்கு பீஸ் தான், ஒட்டு மொத்தமாக யார் தான் எனக்கு நீ. அப்புறமா என்ன இதில் நீ சம்பாதித்தனா எனக்கு பீஸு, நீயே அடிமை, அப்புறமா என்ன உனக்கு, நீ சம்பாதித்தெல்லாம் எனக்கு தான். புரியுதா? பீஸுன்னு தனியாக எனக்குன்னா நீ தரணுன்னே, நான் சொல்கிற வேலையை செஞ்சு வந்து கொடுன்னா என்ன பண்ணி தான் ஆகணும், நீ கூத்து தான் ஆகணும். நான் சொன்னால் அங்கே போய் அந்த அந்த கோயிலில் இப்போ தருவாங்கன்னா நான் என்ன தான் பண்ண, இப்போ 10 தான் இருப்பேன், நீ போய் என்ன பண்ண, தூக்கு வாங்கின்னு வந்து. அதான் பிஸ்னஸ்ஸு. உனக்கு தெரியுமா எந்தெந்த கோயிலில் எப்போ தருவாங்க, என்னென்ன பிரசாதம் தருவாங்கன்னு? யாருக்கு தான் தெரியும்? எனக்கு தான் தெரியும். என்னென்ன பண்ண அவன்ட்டு இவர் இவர்கிட்ட திருடுந்து, இவர் இவர்கிட்ட திருடுந்தெல்லாம் போய் திருடுற நீ கொடுத்தா பார்க்கலாம், நீ என்ன படிச்சு புரிஞ்சிக்க. புக்கு அப்படியே தானே இருக்குது, சிவாகமம் அப்படியே தான் இருக்குது, சிவவாக்கியம் அப்படியே தான் இருக்குது. ஏன் இப்போ கைவல்லி என்ன இது மாதிரி இருக்குது, இதை நம்மளே போட்டு வச்சுக்கிறோம். சிவாகமம் தான் சிவவாக்கியம் தான் புக்காக போடல, ஆனால் பேசி வச்சுக்கிறோம். அப்படி இல்லை. அதனால் சந்தோஷம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, பேரின்பம், சிற்றின்பம் எல்லாம் ஒன்றும் இல்லை. புரிதல் மட்டும்தான் இருக்குது. புரிதலில் இன்பம் பேரின்பம்லாம் இல்லை, நிம்மதி நிறைவு இருக்குது. நான் எதையும் கொண்டாட்டமாக செய்யலாம். கொலை பண்ணுறோம், கொண்டாட்டமாக தான் கொலை பண்ணுறான். இந்த ரவுடி கேடிங்களா கூட நீங்கள் பழகலை, பேசி பாருங்கள். நான் ரவுடிங்களா கூடலாம் இருந்துட்டு வந்தேன் சிறைச்சாலெல்லாம். அவன் குற்ற உணர்வே இல்லாமல் இருக்கிறான், குற்ற உணர்வுமே இருக்கிறான். பான் பராகமேன்னு மூஞ்சில் பூன்னு துப்புறான் அவன் ஃப்ரெண்டு முடிஞ்ச மேலேயே. இவன் திரும்பி அடிக்க மாட்டானா பாரு பூ அப்படின்றான், கம்மன் தாங்கிறான். அண்ணனா எப்படின்னா துப்புறான்றான். ஐயா எப்படி பழகுறான் அவன், அப்படி தான் வாழ்கிறான். புரியுது? அவனுக்கு என்ன இல்லை பேரின்பம் சிற்றின்பம் குற்ற உணர்வு அதுதான் ஒத்துக்கணும்லாம். செருப்படாதுன்னா ஒருத்தன் செருப்படாமல் வந்துக்கிறான்னா எப்பேற்பட்ட முட்டாளு.
செருப்பு எவனோ ஒருத்தன் போட வேணான்னா போடாமல் இருந்துக்கிறான். கை கட்டிட்டானா கை கட்டிக்கிறான், இடுப்பில் துண்டு கட்டினா கட்டினுக்கிறான். என் துண்டு எவனா கட்டிப்பேன்னு சொன்னானா? சொன்னானா? அப்போ யார் தப்பிங்க? மனுஷன் எவ்வளோ கேவலம் இருக்கிறான். இதில் எங்கெங்க சிற்றின்பம் பேர் இன்பம் மட்ட இன்பம்லாம் பொய் சொல்லிக்கிறானுங்க. நீ பேர் இன்பம் இருந்துன்னு போட மயிருன்ட்டு வந்துருக்கணும்ல நீ. ஒன்றா அவனை பார்த்து மதிமயங்கி என்ன நினச்சிக்கிற இன்ன வரைக்கும்? அவங்களெல்லாம் பேர் இன்பத்தில் இருக்கிறாங்க, நம்மளாம் எங்கே இருக்கிறோம்னு நினச்சிக்கிற. உன்னை தரம் தாத்திக்கிறான், என்ன பண்ணுகிற, என்ன வர வந்துக்கினே? ஆமா ஞானம் வந்துட்டா பேர் இன்பமாக இருப்போமான்னு கேட்குற. ஞானம் இருந்தால் நன்றியோடு இருப்பேன். ஐயோ இந்த சமூகம் நல்லா இல்லையே, மனுஷன் துக்கமாகறானே, சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்குது, மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் என்னுடைய பிறப்புரிமையாச்சு. ஒரு நாய் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஒரு குருவி எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஒரு செல் உயிரெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இவனுக்கு ஆறு அறிவு குத்து மனுஷனாக்கி நிற்க வச்சுக்கிறான் கடவுள். ஜாதி பேய் புடிச்சிட்டு என்ன பண்ணுகிறான்? திமிர்லாம் எல்லாம் தன்னைத்தானே மட்டமாக இருக்கிற ஒருத்தன் சொன்னுக்கிறான், தன்னை உயர்வாக ஒருத்தன் சொன்னுக்கிறான்ல. என்னடா ரெண்டு பேரும் இப்படி விளையாண்டுக்கிறானுங்க? இதில் வர எதனா கூட்டத்தில் என்ன வர சேர்க்க சொல்கிறானுங்க? நீ ஒன்றா உயர்ந்த ஜாதிக்கு வந்துருன்றான். ஒருத்தன் அப்படித்தான் ஒருத்தனுக்கு தாசனா வந்துட்டு அல்மா கடைசியாக உன்னத்தன் ஆகிட்டு போயிட்டான். எவன்லாம் நான் சொல்ல மாட்டேன், பேர் சொன்ன நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கட்சி காலத்தை தொப்பி போட்டுக்கிறான், கருப்பு சட்டை போட்டு தொப்பி போட்டுன்னு போயிட்டான் ஒரு போகிற ஊருக்கு. சுற்றி சுற்றி முட்டாளுங்க வந்துங்கிறானுங்க. இதில் பேர் இன்பம் சிற்று இன்பம்னு ஏமாத்திங்கிறானுங்க. ஞானம் மஞ்சிட்டா நன்றி உணர்வு தான் வரும். என்ன இல்லை அப்படிலாம் இல்லை, எப்போதுமே இன்பமாக இருக்கலாம். ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு எப்படி இருப்பான்னு நினைக்கிற? சந்தோஷமாக இருக்கணும்னு குடிச்சவன் எப்படி இருப்பான்? ஒரு கஞ்சா குடிச்சிட்டு எப்படி இருக்கிறான் ஒருத்தன்? என்ன நான் திட்டுறேன் சின்ன போலீஸ் வர பிடிக்குதுன்னா என்ன சார் சைனஸ் சார், போலீஸ்கார வைக்கப்படுறான் அவங்ககிட்ட. ஏய் சார் என்ன சார் ஜெட்டி வந்து காட்டணுமா சார்? சரி சார். சிலு சுமிதாவெல்லாம் பார்த்துக்கிறீங்களா தெரியும், எங்களையே பார்த்து உங்களுக்கு போர் இல்லையா சார்ன்றான். போலீஸு லட்டில் அடிக்கிறான். கை வலிக்காதா சார் உங்களுக்கு? இப்படியே கேட்குறான். அவனுக்கு வலிக்காதான்னு கேட்டால் எனக்கு மறுத்துச்சு சார், எத்தனை வாட்டி அடிச்சு நிற்பீங்க அப்படின்றான். போலீஸ்காரன் அவங்கெல்லாம் பார்த்தா பயப்படுவானுங்க. நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கல, நீங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிறேன் நான். சார் வீட்டில் ஃபோன் பண்ணுங்கள், வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்டா ஃபோன் பண்ண சொல்கிறேன்? சும்மா ஃபோன் பண்ணுங்கள் சார், ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று வந்திருக்கும், திறக்க வேணான்னு சொல்லுங்க அப்படிங்கிறோம். ஒன்று ஃபோன் பண்ணுறான். டேய் என்னடி? ஆமாங்க அலுமினியம் டிஃபன் பாக்ஸ் வந்துக்குது, திறக்காத, ஏன்னா பாம்பு வச்சு ஆணி வச்சுக்கிறானா. என்ன போய் என்ன சார் பண்ண போகிறீங்க, இப்போ என்ன பண்ண உங்களுக்கு சொல்லுங்க. ஏய் அதெல்லாம் வானாடா, மரியாதையாக போயிட்டா எனக்கு என்ன சார் பிரச்சனை? நீங்கள் எனக்கு வணக்கம் பண்ணக்கூடாதுன்னு என்ன தலையத்தான் நான் தான் உங்களுக்கு வணக்கம் பண்ணணுமா? நான் எத்தனை வாட்டி பண்ணுறேன், நீ ஒரு வாட்டி பண்ண என்ன? டேய் பாரு அண்ணன் இப்போ வணக்கம் பண்ண போகிறார் பண்ணு அப்படின்னு. இப்படியே சொல்லுவாங்க. என்ன பண்ணுவீங்க? எந்த சட்டம் எது வேலை செய்யா? இதில் சிற்றின்பம் பேர் இன்பம்ன்ட்டு ஒருத்தர் ரவுடி ஆகி ஏமாற்றிக்கிறான், ஒருத்தர் என்ன பண்ணுகிறான், பேர் பண்ணும் கோமனை கட்டி ஏமாத்திக்கிறான். அவனாச்சும் இப்போ நிறைய ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவன், கஞ்சா கிஞ்சா பூச்சி. இவர் ஒரு மயிரும் இல்லை, சும்மா கோமனை கட்டின்னு வந்து உட்காந்து என்ன பண்ணுகிறாரு?
யார் உங்களை சமூகத்தை ஏமாத்திக்கிறான் புரியல உங்களுக்கு? அவனாச்சும் அவனோட போயிடுவான். இவனுங்கெல்லாம் உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து உட்காந்துன்னு என்ன பண்ணிக்கிறீங்க? அவனை பார்த்துட்டு அல்மா கறி சாப்பிடலாமா வேணாவா? குழந்தை கேஎஃப்சி கேட்கும், பாவி இதெல்லாம் சாப்பிடுயான்னு வர கேட்டுக்கிறான். பக்கத்து ஃப்ரெண்டு சொல்லியிருக்கோம் ஸ்கூலுக்கு போனோன்னு கேஎஃப்சி சிக்கன் நல்லா இருக்குதுன்ட்டு. இது வந்து வீட்டில் வந்து சொல்லும், என்னென்னா பண்ணி கொடுன்னு, எனக்கு கேஎஃப்சி சிக்கன் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்பா சாப்பிட்டு பார்க்குறான்னு. விடுவானா என்ன? விடுவானா? அனுபவிச்சு பார்த்துருக்குமா இது? பாவம் இல்லை. யார் பெரிய ரவுடி சொல்லு? இவனுங்கெல்லாம் பேர் இன்பமாக இருந்தானுங்களா? சமூகத்தையே சீரழிச்சிட்டு போயிட்டானுங்க. அந்த நல்லவன் அந்த நல்லவனா இருந்துன்னு போட்டான். காலத்துக்கும் அவன் நல்லவன் சொல்லி இவனுங்க போய் வச்சுக்கிறானுங்க. இப்போ தான் புத்தி வச்சுக்கிறாங்க போக்கு சொல்ல ஒத்தனை. அவ்வளோ டான்ஸ் ஆடினவர் இல்லை, ஜானோ அடியோ தெரில. அவர் ஜபம் பண்ணுறதுல ராஜாவாயிட்டுக்கிறாரு. என்னத்தை செய்ய, பொய்யாவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது, உண்மையாகவும் இருக்கலாம், அது மேட்டர் இல்லை. இங்கே நான் என்ன உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்பமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கடவுளுக்கு உங்களை படைச்சிட்டாருன்னு கடவுள் ஒன்று இருக்குது, அது என்னை காப்பாற்றுது. நான் என் புத்திசாலித்தனத்தினாலையும் என் திறமையினாலும் நான் பழைக்கிறேன். அதை வளர்த்துக்கிறது எப்படி யார் யோசிக்கணும்? நீங்கள் தான். உங்களுக்குள்ள விசேஷமான அறிவு இருக்குதுன்னா என்ன, அதுதான் கிளாஸ் நடத்திங்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் அது வாய்ப்பு கிடைக்குமானா கிடைக்காது. அதுதான் பேசிங்கிறோம் வாரம் வாரம். அது அதுதான். இங்கே போயிடுறேன்னா போயிடுன்றேன், வச்சுன்னுக்கிறவங்க கூட வர மாட்டேன்றான். 40 நாளும் வச்சுக்கிறான், பணமும் வச்சுக்கிறான், வர மாட்டேன்றான். ஏன் பேச்சு சரியில்லையா? இப்போ அவனுக்கு சந்தர்ப்பம் சரியில்லையா, எனக்கு சரியில்லையா? அப்புறமா இப்போ அவன் சரியில்லைன்றான். அவனுக்கு அவன் அதை பயன்படுத்தி இல்லைன்னா யார் தப்பு? என்ன தான் இந்த மனுஷன் ரகசியமாக சொல்லித்தரான், எதுக்கு எதுக்கோ செலவு பண்ணுறான். இது செலவு பண்ண முடியாது, நான் ஹாஸ்பிட்டலில் போய் ஹார்ட் அட்டாக்னு பார்த்துன்னு 4 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணிட்டு தானே வர. அது மட்டும் எப்படி முடியுது உன்னால? சார் அந்த மாதிரி ஆபத்துனா யாருன்னா கடன் கொடுத்துருவாங்க சார், இதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஆப்ரேஷனே கடனில் பண்ணிட்டியே, திரும்ப உன்னை சாவ வச்சுருவாங்க சுற்றி கடன்காரங்களா. அது மரியாதையாக அப்படியே செத்துட்டு இருக்கலாம்ல. எப்போ சாவ போகிற நீ, கடன் வாங்கிட்டியா சாவுறேன்ற நான். இதெல்லாம் நீ உனக்கு வந்தால் சொல்கிறேன்னா, ஆமாம் எனக்கு வந்தாலும் அதான் ரூலு, யாருக்கு வந்தாலும் ரூல்ண்ணா. எனக்கு ஒரு 80 வயசு ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வருது, புள்ள எடுத்து போய் ஆஸ்பத்திரி சேக விடுவேன்னு நினைக்கிற, சாவு தானே அந்த மாதிரி என்ன சும்மா நல்லவன் பேர் எடுக்குது என்னை இட்டு போறியா நீ ஹாஸ்பிட்டலுக்கு? சொல்லணுமா இல்லையா? ஏதோ ஒரு 30 வயசு 40 வயசுனா என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். 80 வயசில் போவே நீ கூப்பிட்டாக்கா பிரியாகுதுன்ட்டு வர போவானுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானேன்ட்டு. ஒரு மரியாதை வேணா நமக்கு. 80 வயசு ஆயிடுச்சு மரியாதையாக போயிடலாம் நிறுவனமா இல்லையா? அப்போது இது நான் சொல்கிறது நன்றி உணவோடு வந்தேன்னா இதெல்லாம் இந்த துன்பம் இன்பம்லாம் ஒன்று. அப்போ ஒரு யோகின்னா இன்பமற்றவர், பேர் இன்பம்லாம் கிடையாது. நன்றி உணவோடு இருக்கிறவனுக்கு எப்படி இன்பமாக இருக்க முடியும்? பார்த்தா பக்கு இருந்தில்ல, ஐயோ இது புள்ள இவ்வளோ பொறுப்பாகிறாளே, டக்குன்னு எழுந்துக்கிறாளே, என்ன பண்ணுறது, பக்கு இருந்தே நமக்கு என்ன ஆயிட்டோம்ல.
நம்ம பேர் இன்பமாக எப்படி இருக்குது பார்த்தோன்னே, ஐயோ இதுங்களாம் நல்லா வாழலையே, சந்தோஷமாக இருக்க மாட்டேங்குதுங்களே அப்படி தானே தோணும். ஆமாம், கண்களில் ஈரம் இருக்கும், நன்றி உணர்வு இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கணுன்ற பார்வை இருக்கும். புரியுதா? அதனால தான் குருவோட விழி பார்வை கிடைக்குமான்னு கேட்குறான். அப்படி தானே?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.